அண்மை செய்தி, சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலி ஆவணங்களை தயாரித்து கட்டடம் கட்ட ஒப்புதல் மேற்கொண்ட புகாரின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார், அவரோடு பேசலாம். கோகுல், இப்போ துணைவேந்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், தகவல்கள் என்ன?
salem ஓமலூர் அருகே பெரியார் பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஜெகநாதன் பணியாற்றுகிறார். சற்று முன்பாக துணைவேந்தர் ஜெகநாதன் கருப்பூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். salem மாநகர காவல்துறை கட்டுப்பாட்டிருக்கக்கூடிய கருப்பூர் காவல்துறை போலீசார் இந்த கைது நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். இவர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்தது. அதாவது ஊழல் தொடர்பான புகார்கள் காவல் நிலையத்துக்கு வந்ததை அடுத்து போலீசார் இது தொடர்பாக விசாரணை செய்து வந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது ஒரு ஊழல் புகார் தொடர்பாக கைது செய்யப்பட்டதாக தெரிகிறது. மிக குறிப்பாக இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை தமிழக அரசு சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் சங்கமும் துணைவேந்தருக்கு எதிராக இது போன்ற புகார்களை அனுப்பி வந்தார்கள். ஏற்கனவே பல்கலைக்கழகத்தில் இறுதியாக நடந்த பட்டமளிப்பு விழாவில் கூட அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆசிரியர்கள் அந்த பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்தார்கள். அதே போல தமிழக அமைச்சரும் புறக்கணித்திருந்தார். ஆளுநர் தலைமையில் அந்த விழா நடைபெற்றது. இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் இது போன்ற பல்வேறு முறைகேடுகளும் குறிப்பாக தமிழக அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. மேலும் இந்த கல்லூரி பல்கலைக்கழகத்தில் பதவி வழங்குதல், பதவி உயர்வு வழங்குதல் உள்ளிட்டவைகளில் முறையான இடஒதுக்கீடுகள் வழங்கவில்லை என்பது போன்ற குற்றச்சாட்டுகளும் இது போன்ற ஏராளமான ஊழல் புகார்கள் தொடர்ந்து அடிக்கடி ஒரு பிரச்சனையை கிளப்பக்கூடிய வகையிலே அங்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது கருப்பூர் போலீசார் இந்த ஒரு ஊழல் புகார் தொடர்பாக தற்பொழுது துணைவேந்தர் ஜெகநாதனை கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கையால் அந்த பகுதியில் தற்பொழுது ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
நன்றி கோகுல், விவரங்களை வழங்கியமைக்காக.